வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பாஜக தொடர் முன்னிலையில இருந்து வருகிறது இல்ல மேம். இதுல முன்னதாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா, யார் முதல்வர் வேட்பாளர்ன்ற ஒரு குழப்பம் இருந்துச்சு.
ஆமாம்,
கூட்டணிக்குள்ள பல குழப்பங்கள் இருந்த போல ஒரு தோற்றம்லாம் இருந்துச்சு இல்ல மேம். இப்போ அதெல்லாம் சால்வ் ஆகி இப்போ பாஜக வெற்றி நோக்கி பயணிக்குது. இது எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அந்த மகாராஷ்டிரா அந்த மகாயுக்தி அந்த டீமுக்கு வந்து நம்மளுடைய கங்க்ராச்சுலேஷன்ஸை தெரிவிக்கிறோம், வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நல்ல ஒரு மேசிவ் எஃபர்ட்ஸ்மாங்க, ரொம்ப கடினமான உழைப்பு எடுத்து, ஏன்னா டூ ஆர் டை மகாராஷ்டிராவில் போயிடும், பாஜகவுக்கு முடிவு வருது, திரு narendramodi அவர்களுக்கு இது ஒரு முடிவுரை அப்படின்னு சொல்லிட்டு congress ரொம்ப பிரபலம் படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கு தக்க பதிலடி. இதில் ஒரு அவலம் என்னன்னாக்க, இந்த அவங்களுடைய I.N. மொத்த கூட்டணியோட நம்பிக்கை, இந்த மாதிரி எண்ணிக்கைங்கிறது வந்து இப்போ இந்த ஏக்நாத் ஷிண்டே டீம் ஃபேக்ஷன் இருக்கே, அது வாங்கினதை விட கம்மியாக இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க கீழே இறக்கப்பட்டிருக்காங்க அந்த மக்களால். அதனால வந்து இப்போ அவங்க இருக்க மாட்டாங்க, இவங்க இருக்க மாட்டாங்க. ஒத்துமைங்கிறத வந்து உருவாக்குறதுல வந்து பாஜக கூட்டணிகளுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குங்கிறது இது நிரூபிக்கிறது. அதுவும் கூட்டணியில் வந்து ஒரு கட்சியிலேருந்து பிரிஞ்சு வந்த ஒரு டீம், அந்த டீமை வந்து மேலே எடுத்துட்டு போய் அவங்கள சீஃப் மினிஸ்டர் ஆக்கி, அவர் ஒரு ஆட்டோ டிரைவர்னு சொல்லப்படுறது, அவர் ஏக்நாத் ஷிண்டே என்பவர், அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து முதலமைச்சராக்கி இந்த பணிகளெல்லாம் செஞ்சு மகளிருக்கு முக்கியமாக 1500லேருந்து 2100 ரூபா 18லேருந்து 65 வயசு இருக்கிறவங்களுக்கு ஒரு போஷாக்கு தொகை, ஊக்கத்தொகை சொல்லலாம். அவங்களுக்கு வேண்டிய இது சத்துணவு சாப்பிட்றது, உடம்பை வச்சுக்கிறது, பார்த்துக்கிறது, மருத்துவ வசதி இதுகளுக்கெல்லாம் வந்து ஆண்களை நம்பாமல் வாழலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்துருக்காங்க. அது ரெண்டு பாயிண்ட் இதில் முக்கியம். ஒன்று, ஒரு கூட்டணியில் இருக்கிற சாதாரண நிலையில் இருக்கிற ஒருத்தரை முதலமைச்சராக்கி தான் வந்து விட்டு கொடுத்து ஆட்சியை நடத்தி மக்களுக்கு நல்லது செஞ்சு கொண்டு போனது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, பெண்களை வந்து முன்னிலைப்படுத்திருக்காங்க. அவருடைய ஆட்சிமையை மத்திய பிரதேசத்தில் செஞ்சாங்க, இப்போ இங்கே செய்கிறாங்க, சத்தீஸ்கரில் செய்கிறாங்க, ஹரியானாவில் செஞ்சுருக்காங்க. இதனால் இது ஒரு படிப்பினை congress க்கு, இது ஒரு படிப்பினைங்க. அதே மாதிரி பாருங்க, வாரிசு அரசியல்ங்கிறது வந்து ஒழிக்கப்படணும் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு முஸ்லீம்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு லார்ஜ்லி ஒரு 30% மேலே வாழற ஒரு பகுதியில் போயிட்டு தான் எலெக்ஷனில் நின்று நான் ஜெயிச்சிட்டேன், எங்கள் பிரியங்கா காந்தி மாநில மாபெரும் தலைவி அப்படின்னு சொல்லி முழக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க தமிழக congress காரங்க. ஒரே கேள்வி, இந்த மேடம் உத்தரப்பிரதேச எலெக்ஷனில் ஏன் நிற்கல? அதை விட்டுடுங்க, அவங்க ஓன் டெல்லியிலே நின்று இருக்கலாமே, அவங்க இருக்கிற இப்போ இமாச்சல பிரதேசத்தில் ஏன் நிற்கல? அவங்க ஆட்சி இருக்குல்ல, அங்கேயே நிற்கல. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட். இந்த சிறுபான்மையரை குறிய வச்சு அவங்க அந்த காலத்து பார்ட்டிஷன் நடந்தும் பாகப்பிரிவினை நடந்ததுக்கப்புறம் நம்ம வேண்டாம் விட்டு போன பாகிஸ்தான் இஸ்லாம் மதத்தில் வந்து அவங்கள கையில் பிடிச்சிக்கிட்டு அவங்கள வச்சுக்கிட்டே ஒரு அரசியல் பண்ணணும்.
இந்தியாங்கிற ஒரு ஒற்றுமையை கொண்டு வர அரசியலை பண்ணுறதுக்கு அவங்க தயாராக இல்லை. அதனால தான் அங்கே வயநாடுல இவங்களை வந்து திருப்பியும் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் என்ன, ரொம்ப எல்லாம் மார்ஜின் அதிகமாக போகல. ஒரு பை எலெக்ஷனில் அங்கே இருக்கிற ஆளுங்கட்சியால் அவங்க கூட்டணியிலே இருக்கிற மார்க்சிஸ்ட் இந்த இருக்கிற அப்போ கூட அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு தீவிரவாத அமைப்போட இவங்களுக்கு டீலிங் இருக்குது, ஸ்தாபிதம் பண்ணுவேன், நான் எலெக்ஷன் கமிஷனுக்கு போவேன்னு சொன்னார் அந்த முதலமைச்சர் பினராயி விஜயன். என்ன பண்ணாங்க? பண்ணல இல்லை, விட்டு கொடுத்துட்டாங்கல்ல. அப்படின்னா தீவிரவாதிகளோட கூட்டணி போட்டு தான் நீங்கள் ஜெயிப்பீங்க, நேர்மையான அரசியலில் ஜெயிக்க மாட்டீங்கிறதா காங்கிரஸோடைய தத்துவங்கிறத இன்னைக்கு வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. அதனுடைய விளைவு தான் இப்போ வந்து அங்கே வந்திருக்கே தவிர, அவங்களா நன்மையாக வந்து நேர்மையாக நின்று அவங்களுடைய சொந்த மாநிலத்தில் நின்று ஜெயிச்சு காட்டியிருந்தாங்கனாக்க பிரியங்கா காந்தி உண்மையை ஏற்றுக்கிறதுக்கு மக்கள் தயாராக இருப்பாங்க. ஆனால் இந்த வெற்றி முகாமத்தை வந்து அதுக்கு என்ன கடின உழைப்பு யார் யார், congress தலைவர் மூத்த தலைவர் அத்தனை பேர் அங்கே. அதுக்கப்புறம் rahulgandhi அங்கேயே செலவிட்டாரே தவிர இங்கே மகாராஷ்டிராவுக்கு 2 நாளாக வந்திருக்காரு, ஜார்க்கண்டுக்கு 2 நாளாக போயிருக்காரு. அந்த அளவுக்கு பயந்து வேலை பண்ணியிருக்காங்க. அப்போ கூட மார்ஜின் எகிரல, குறையுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்களுடைய வீக்னஸ் எங்கே வந்து எடுபடாமல் இருக்குமோ அந்த இடத்துல போய் நிற்கிறது. வீக்னஸ் இல்லை, நாங்கள் எல்லா இடத்துலையும் நிறைவாக பார்க்கப்படுறோம்னு சொல்லியிருந்தானாக்கா இன்னைக்கு ஹிமாச்சல பிரதேச ரெகுலர் எலெக்ஷனில் பிரியங்கா நின்று இருக்கணும், இல்லை டெல்லியில் நின்று இருக்கணும், இல்லை அவங்க வந்து யூபியில் நின்று இருக்கணும். இதுக்கு ஒரு கேள்வி கேட்குறாங்க congress, என்ன அவர் narendramodi அவர்கள் வந்து ஏன் வாரணாசி நிற்கிறாரு அப்படின்னு. சரி, வாரணாசி நிற்கிறது வந்து ஒரு கல்ச்சர் இதுன்னு சொன்னாலும் அந்த இடத்துல நிற்கலைன்னா அவர் எங்கே நிற்பார்? அவரோட சொந்த மாநிலம் குஜராத். குஜராத்தில் எத்தனாவது தடவை அவங்க ஆட்சி அமைச்சிருக்காங்க, அது இன்னும் பெரிய விஷயம். அப்போ என்ன சொல்லுவீங்க? அவங்க சொந்த மாநிலங்க, சொந்த இடத்துல ஜெயிச்சிட்டாங்க, இது ஒரு பெரிய விஷயம் இல்லைம்பிங்க. ஸோ இப்படின்னா அப்படி, அப்படின்னா இப்படி. இப்போ நாங்கள் கேட்குறோம், ஏன் இந்த அம்மா வந்து அதாவது சிறுபான்மையர் நிறைய இருக்கிற இடத்துல நின்னாங்க, காரணம் என்ன? இதுதானே காரணம். அப்போ இது ஒரு மகத்தான வெற்றியா? ரைட்டு. இப்போ என்ன, தமிழ் இந்திய அரசியலில் அந்த பாராளுமன்றத்தில் அம்மா, பிள்ளை, மகள் 3 பேர் அலங்கரிக்க போகிறாங்க. இது குடியரசு நாடு ஏற்றுக்குதா? மக்கள் எதுக்கு குடியரசு நாடு பேர் வச்சிருக்காங்க? ஜனநாயகம் எதுக்கு இருக்கு? குடும்பத்தில் இருக்கிற கொண்டு போய் உட்காந்து வைக்கிற தியாகம் பண்ணிட்டாங்க. என்னங்க தியாகம் பண்ண? அப்போ காந்தி ஃபேமிலியில் நிறைய தியாகம் பண்ணியிருக்காங்களே, மகாத்மா காந்தி ஃபேமிலியில் congress ஆரம்பிச்ச போது அவங்களையே கொண்டு வரல. அதுக்கு congress பதில் சொல்லுமா? இல்லை இங்கே இருக்கிற தமிழக congress இல் இருக்கிற கோபி அண்ணா அவங்களாம் பதில் சொல்லுவாங்களா? யாரை அதாவது மக்களை வந்து ஏமாத்துறது கொஞ்ச நாள் தான் ஏமாற்ற முடியும், ரொம்ப நாள் ஓடாதுங்கிறதுக்கெல்லாம் இப்போ வெட்ட வெளிச்சம் வருது. ஹரியானால அப்படியே போயிடும் BJP. நாங்கள் அங்கே மகத்தான வெற்றி. இங்கே ஸ்ட்ரைக் ரேட் BJP யோட என்டிஏக்கு வந்து 82%.
இப்போ மகாராஷ்டிரால எப்படி மேம் யாருமே முதல்வர் வேட்பாளராக வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
எங்க முதல் வேட்பாளர் 349 சீட்டில் BJP நிற்குது.
அதில் வந்து இன்னைக்கு இப்போ இருக்கிற ட்ரெண்டில் பார்த்தா 127 128 அவங்க முன்னிலையில் இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து 56 சீட்டு அந்த சிவசேனா அந்த இவர் ஏக்நாத் ஷிண்டே டீம் நிற்கிறாங்க முன்னாடி. இப்போ இருக்கிற இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் 222 222வாக இருக்குது இந்த ரைட் now இந்த ஃபிகரு. 222 இருக்கிறச்ச யார் அது அப்போ வந்த போது நடுவில் வந்த போது ஏக்நாத் ஷிண்டேயை வந்து தலைமை சீஃப் மினிஸ்டராக ஏற்றுக்கிறதுக்கு BJP ரெடியாக இருந்தால் அங்கே இருந்த தலைவர்கள் பெருந்தன்மையாக விலகி நின்று வெட்டி கொடுத்தாங்க. கட்சி வந்து நிலைச்சி இருக்கணும், ஆட்சி அமைக்கணுங்கிற ஒரு உணர்வு, தேசிய நிற்கணுங்கிற உணர்வு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷமாக இந்த பக்கத்தில் இருக்கிற குஜராத் ஆகட்டும், நம்ம முக்கியமாக மகாராஷ்டிராவுடைய எலெக்ஷன் ஏன் பார்க்குறாங்கனாக்கா பொருளாதாரத்தில் இந்தியாவுடைய பெருமங்கை கொடுக்கக்கூடிய ஒரே மாநிலம் வந்து மகாராஷ்டிரா. இன்னைக்கு மகாராஷ்டிராவில் அப்படியே வாஷ் அவுட் ஆகணும்னு சொன்னதுல ஒற்றுமையாக இருந்து எந்த சண்டையும் நடந்துக்காம ஒரு பேக் ஸ்டாப்பிங் வாங்க, உள்குத்து இல்லாமல் 3 பேரும் இணைஞ்சு பண்ணியிருக்காங்க. இப்போ அஜித் பவார் என்ன சொன்னாங்க, வாஷிங் மிஷினை உள்ளே கொண்டு வந்தாங்க. சரி, வாஷிங் மிஷினை உள்ளே கொண்டு வந்து ஜனாதிபதி ஜெயிச்சிட்டாங்கல்ல, அப்புறம் வாஷிங் மிஷினா அப்போ அந்த கேஸுகள்லாம் புனையப்பட்டு அவர் பார்த்ததா சொன்னது அவர் சொல்லிட்டு இருந்தார், இடி எல்லாம் சொல்லிட்டு. அது காரணம் இப்போ சரத்பவார் பின்னாடி இருந்தார், அவர் அலகேஷன் கொடுத்தாரு. இப்போ வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சா யார் ஊழல்னு? அதனால ஒற்றுமையா இருக்கிறதுனால அவங்களுக்குள்ள ஒரு சுமூகமான முடிவு வந்து இப்போ அப்சல்யூட் 127 வந்து இருக்கிறனால இவங்க சொல்ற மாதிரி காலை பிடிக்கிடுவாங்க, நாங்கள் திருப்பி போயிடும், இறங்கிடும் BJP ன்னு நடுவில் போன எலெக்ஷன் போன அமைச்சரவையில் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அது நடக்காது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 127 BJP, அவங்க வந்து 56, இவங்க 37 இருக்காங்க, 222 இருக்காங்க. 222ல இவங்க என்ன பண்ண போகிறாங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால அமைதியான முறையில் நல்லவங்களை வந்து தேர்ந்தெடுத்து அவங்க ஒத்துக்கிட்டு இப்போ கூட பேட்டி கொடுக்குறாரு ஏக்நாத் ஷிண்டே. யார் வந்து BJP சொல்கிறாங்க நாங்கள் ஒத்துமையாக வந்து ஒரு முடிவு எடுப்போம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதாங்க அரசியல். இப்போ இந்த சமயத்தில் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். தமிழகத்தில் திராவிட கட்சிகளே மாற்றி மாற்றி வரணும்னு சொல்லி இந்த தமிழ் மக்களுக்கு ஒரு உணர்வு சொல்கிறேன். இன்னைக்கு BJP ஒரு கூட்டணிங்கிறதுல வந்து ஒரு கட்சியிலேருந்து பிரிஞ்சு வந்து ஒரு பாகத்தில் இருக்கிற ஒருத்தர் ஒரு பிரிவினை வந்து அங்கீகாரம் கொடுத்து அவங்கள முதலமைச்சராக்கி இன்னைக்கு அவரை பெரிய பேசு பொருளாக மாற்றி இன்னைக்கு 82% ஸ்ட்ரைக் ரேட்ல வின் பண்றாங்க. அதே கூட்டணி கட்சிகளுக்கே இன்னைக்கு பங்கு வேணும் கேட்கிற திருமாவளவனை கண்டுக்காம இருக்கிற திமுக ஆகட்டும், அது திமுக வந்து தான் கூட்டணியில் வரணுங்கிற congress சண்டை போட்டு உள்ள போனாங்க. ஆனால் 99% மைனாரிட்டி கவர்மெண்ட் கலைஞர் இருக்கும்போது congress ஐ வெளியில் உட்காந்து வச்சு காலத்தை ஓட்டிட்டாங்க, இவங்களை உள்ள கொண்டு வரல. அதனால தன்னுடைய கூடியே பார்க்குற இந்த திராவிட கட்சிகள் முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும். இதை வந்து மகாராஷ்டிராவை பார்த்து தெரிஞ்சுக்கணும் தமிழர்கள். பாஜக விட்டு கொடுத்து ஆட்சியும் மக்களுடைய நலனையும் பார்க்கும். அதனால இந்த தமிழக பாஜக மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் சொல்ற மாதிரி கூட்டணி ஆட்சியில வந்தாதான் நாடு இங்கே தமிழகம் திருந்தும். அது மக்கள் முக்கியமாக மக்கள்கிட்ட கொண்டு ஒரு படிப்பினையாக சொல்லிக் கொடுக்குறது இந்த மகாராஷ்டிரா எலெக்ஷனுங்கிறது என்னுடைய முக்கியமான கருத்து.
ஓகே,
அப்பதான் இங்க வந்து உங்களுக்கு புரியும்.
ஓகே. நன்றிங்க மேம்.
Thank you.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும், மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.